வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாங்க, கிராமத்து ஸ்பெஷலான ஒயிட் குஸ்காங்க. இப்போ குக்கர் வச்சுருக்கேங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி எடுத்து வச்சுருக்குங்க. இப்போ சேர்த்துக்கிறேன். அது கூட பிரிஞ்சில சேர்த்துக்கலாம். இதெல்லாம் பொரியட்டுங்க. சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. குஸ்காவோ இல்லை பிரியாணியோ இந்த மாதிரி ஐட்டங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஜாதி பத்திரி சேர்த்துக்குங்க. டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். 3 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை நீட்டு நீட்டு பார்த்து சேர்த்துக்குங்க. நாம் இந்த குஸ்காக்கு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் சேர்க்க போகிறேங்க. மிளகாத்தூள் சேர்க்க போகிறது இல்லைங்க. பச்சை மிளகா வந்து ஒரு 6 பச்சை மிளகா நல்லா கீறி விட்டு சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இந்த குஸ்காக்கு முக்கியமானது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இந்த பச்சை மிளகா தாங்க. ஓகே, இது நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து 2 சேர்த்துக்கிறேங்க. இந்த தக்காளி வந்து பேஸ்ட் ஆகக்கூடாது, அதே நேரம் முழுசாக இருக்கணுங்க. இதே ஃப்ளேவர் இருக்காதாங்க. லேசாக வதக்கலாங்க. ஓகே, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம ஊர் பக்கங்களில் செய்கிற குஸ்கா இதுதாங்க. காரம் அதிகம் சேர்க்க மாட்டாங்க. பச்சை மிளகா காரம் மட்டும் தாங்க இருக்கும். ஓகே, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். இப்போது அரைச்சி வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நம்ம குஸ்கா வாசனை இருக்கிறதுக்கு கரம் மசாலா சேர்த்துக்குங்க. அது கூட காஷ்மீர் சில்லி 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது எதுக்குன்னா நம்ம குஸ்கா வந்து கலர் தரதுக்குங்க. ரெட்டாக வரக்கூடாதுங்க. அதே நேரம் மைல்டான கலர் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. இப்போ தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து பழைய தயிர் எடுத்துக்காதீங்க. மிதமான புளிப்பு இருந்தால் போதுங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். நான் செய்கிற இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதோட சுவை அசத்துங்க, அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. ஓகே, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். குஸ்காவில் காய்கறி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. அதே நேரம் டேஸ்ட் அதிகப்படுத்த கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாம். லேசாக வறுத்து சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம்.
மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதுங்க. இப்போ வாசனை தூக்கலாக இருக்குது. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். குஸ்கா செய்கிறா இருந்தால் கண்டிப்பாக புதினா சேர்க்கணுங்க. இந்த புதினா வந்து நல்ல வாசனையை தூக்கி கொடுக்குங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க. நான் 1.5 டம்ளர் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருக்கேங்க. அதுக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேங்க. அளந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம எடுத்துக்கிற அரிசி வந்து குழையக்கூடாது இல்லை உடையக்கூடாதுன்னா உடனடியே சேர்க்கக்கூடாதுங்க. அது 20லேருந்து 25 நிமிஷம் நல்லா ஊற வச்சு அப்புறம் சேர்த்துக்குங்க. அப்போ அரிசி வந்து குழையாதுங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குங்க. காரம் எல்லாம் சரியாக இருக்குங்க. நல்லா கொதிக்கட்டுங்க. எப்போவுமே மசாலா தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு அரிசி சேருங்க. நல்லா கொதி வந்துருச்சுங்க. இப்போ அரிசியை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்த பிறகு எல்லா பக்கமும் கலந்து வர மாதிரி நல்லா கலந்து விடலாங்க. ஓகேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை முதல் முதல்ல பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறாந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கீழே இருக்க பெல் பட்டன் அமுக்குங்க. ஓகேங்க, அரிசி எல்லாம் கலந்துட்டோங்க. இப்போ கூட உடனடியாக குக்கரை மூடிடாதீங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டுங்க. அரிசி வந்து தண்ணியில் இழுத்துக்கணுங்க. ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. இன்னும் கொஞ்சம் புதினாவை சேர்த்துக்கலாங்க. இப்போ தாங்க குக்கரில் மூடி போட போகிறேங்க. மூடி போட்டு ஒரு விசில் ஆச்சுங்க. 10 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம ரைஸ் சரியாக வந்திருக்குன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, பாருங்கள், அரிசி வந்து ஒன்று ஒன்று தனித்தனியாக நிற்குதுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஒன்று கூட குழைய இல்லைங்க. எப்பவுமே நடுவில் கரண்டி போட்டுறாதீங்க. சைடு வாக்கில் கிண்டி விடுங்க. நம்ம அரிசி ஒன்றும் நல்லா முத்து முத்தாக தனித்தனியாக இருக்குங்க. வெந்திருக்கு, அதே நேரம் குழையலைங்க. ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க.
2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. சாதத்தை லேசாக கிண்டி விடலாம். மறுபடியும் மூடி போட்டுடலாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சாதம் ஒன்று கூட குழையலைங்க. நல்ல வெற வெறையாக ஒன்று ஒன்று தனித்தனியாக நிற்குதுங்க. நல்ல அருமையாக ஃப்ளேவரோட நல்ல கலரோட சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், அரிசி பாருங்கள், ஒன்று கூட குழையலைங்க. நல்லா வெந்திருக்கு, அதே நேரம் குழையலைங்க. சூப்பராக வாசனையாக கம கமன் மணக்க மணக்க ரெடியாக இருக்குங்க. நீங்கள் பார்த்தாவே தெரியும், இந்த சாதம் எல்லாமே அப்படியே பூ பூவாக இருக்குங்க. பொல பொலன்னு உதிருதுங்க. ஒன்று கூட குழையலைங்க. நல்லா ஃப்ளேவரோடு சூப்பராக இருக்குங்க. குஸ்காவோட ஃப்ளேவர் இதுதாங்க. நல்லா வெந்திருக்குங்க. நீட்டு நீட்டமாக சூப்பராக இருக்குங்க. ஒயிட் குஸ்காவோட ஒரிஜினல் கலர் இதாங்க. ஓகே, இதுக்கு வந்து ஒரு மிளகுக்கறியோ சிக்கன் வறுவலோ சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. நாங்கள் இன்றைக்கி ஆனியன் ரைத்தா குருமாவோடு இந்த குஸ்காவை சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இப்படி சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதேபோல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.